தமிழ் சமூகத்தின் சமூக சீர்திருத்த இயக்கத்தின் சரித்திரத்தை அறிந்து கொள்ளும் ஆவலோடு இணைந்திருக்கும் Kallodai வியூவர்ஸ் எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே ஆதியிலே அபிமானித்து அலைந்த உலகீர் அலைந்துழைந்து வீணே நீர் அழிதல் அழகலவே என்ற பொன்மொழியை சமூக சமய சாஸ்திர கோட்பாடுகளுக்கு எதிராக தமிழ் சமூகத்தில் வலுவாக முன்வைத்த அருட்பிரகாச வள்ளலார் என்ற ராமலிங்க அடிகளார் குறித்தும் அவருடைய சமூக சீர்திருத்த பணிகள் குறித்தும் இப்போது இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், வீடியோவிற்குள் செல்லலாம். தமிழகத்தின் தென்கோடி மாவட்டமாக அமைந்திருக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐயா வைகுண்டர் உருவாக்கிய இயக்கமும் சென்னையில் உருவாக்கப்பட்ட பிரம்ம சமாஜமும் சமூக விழிப்புணர்வில் உருவாக்கிய தாக்கம் என்பது ஒரு புதிய அத்தியாயமாக தமிழகத்தினுடைய சமூக வரலாற்றில் இடம் பிடித்துக் கொண்டிருந்த சூழலில் கடலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வடலூரில் ராமலிங்க அடிகளார் ஒரு புதிய சீர்திருத்த இயக்கத்தை உருவாக்கினார். அருட்பிரகாச வள்ளலார் என்ற ராமலிங்க அடிகளார் 1823ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி ராமையா பிள்ளை என்பவருக்கு மகனாக மருதூரில் பிறந்தார். அவர் 6 மாத குழந்தையாக இருந்தபோதே அவர் தந்தையார் இறந்து விடவே அவருடைய குடும்பம் சென்னைக்கு புலம்பெயர்ந்தது. சென்னையில் திருவொற்றியூரில் இருந்த சிவன் கோவிலுக்கு செல்வதும் அங்கே பக்தி பாடல்கள் பாடுவதுமே வழக்கமாக கொண்டிருந்த ராமலிங்க அடிகளாருக்கு 1850ஆம் ஆண்டு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. இல்லற வாழ்வில் சிறிதும் நாட்டமில்லாத ராமலிங்க அடிகளார் 1858ஆம் ஆண்டு சென்னையிலிருந்து வெளியேறி சிதம்பரத்தை நோக்கி ஸ்தல யாத்திரை புறப்பட்டார். சிதம்பரத்தை நோக்கி வந்தவர் 1867ஆம் ஆண்டு வரை சிதம்பரத்திற்கு அருகாமையில் இருந்த கருங்குழி என்கிற இடத்தில் தங்க துவங்கினார். அதே நேரத்தில் தனக்கென ஒரு கொள்கையை உருவாக்கி கொண்ட வள்ளலார் அவர்கள் 1865ஆம் ஆண்டு கருங்குழியில் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கினார். தன்னுடைய செயலிலும் சிந்தனையிலும் மாறுதலுக்கு உள்ளாகி இருந்த வள்ளலார் அவர்கள் வர்ணாசிரம தத்துவத்திற்கு எதிரான எதிர்ப்பாளராக இந்த காலகட்டத்தில் தான் உருவாகி இருந்தார். சாதிகளுக்கு அப்பாற்பட்டு ஏராளமான உறுப்பினர்களை சேர்த்தார். 1867ஆம் ஆண்டு கருங்குழியிலிருந்து வெளியேறி வடலூருக்கு வந்த வள்ளலார் அவர்கள் அதே ஆண்டில் சமரச வேத தர்மசாலையை ஏழைகளுக்கு உணவளிப்பதற்காக உருவாக்கினார். 1867ஆம் ஆண்டு தர்மசாலை அமைப்பதற்கு முன்பாகவே ஜீவகாருண்யம் என்கிற உரைநடையை எழுதியிருந்தார். அதில் பசியினால் வருந்துகிறவர்கள் எந்த தேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த சமயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த சாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களது தேச ஒழுக்கம் குறித்தோ அல்லது சமய ஒழுக்கம் குறித்தோ எந்த விதமான கேள்வியும் கேட்காமல் பசி என்று வந்தவர்களை பசியாற்றுவதற்கு உணவளிக்க வேண்டும் என்று விளக்கம் அளித்தார். ஏனென்றால் அந்த காலத்தில் கடுமையான பஞ்சம் இருந்தால் கூட சாதி பார்த்து சமயம் பார்த்துதான் உணவளிக்கக்கூடிய வழக்கம் என்பது தமிழ் சமூகத்தில் இருந்தது. ஆகவேதான் வந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய பின்புலம் எதுவும் அறியாமல் அவருடைய பசியாற்றுவதற்கு உணவளிக்க உத்தரவிட்டார் வள்ளலார் அவர்கள். இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், அன்றைக்கு வள்ளலார் மூட்டிய அடுப்பின் தீ இன்றைக்கும் எரிந்து கொண்டே இருக்கின்றது. அருந்தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஐம்பெருங்காப்பியத்தில் வரக்கூடிய மணிமேகலையில் நாம் அட்சய பாத்திரம் குறித்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கும் வடலூரில் அட்சய பாத்திரமாக அருட்பிரகாச வள்ளலாருடைய அந்த தர்மசாலை ஏழைகளுக்கு உணவளித்துக் கொண்டே இருக்கின்றது. சன்மார்க்க சங்கத்தின் மற்றொரு துணை அமைப்பாக சன்மார்க்க போதனை பாடசாலையை ஏற்படுத்திய வள்ளலார் அங்கு தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதத்தில் பாடங்கள் படிப்பதற்கு உதவி செய்தார். அந்த பாடசாலையில் முதியவர்களும் கல்வி கற்பதற்கு அனுமதிக்கப்பட்டார்கள். 20ஆம் நூற்றாண்டின் இறுதி ஆண்டுகளில் இந்தியாவில் எழுத்தறிவு இயக்கமும் அதே போல முதியோர் கல்வியும் வழங்கப்பட்டது. ஆனால் அதற்கெல்லாம் முன்னோடியாக தமிழ் சமூகத்தில் முதியோர் கல்விக்கும் எழுத்தறிவிக்கதற்கும் முன்னோடியாக அருட்பிரகாச வள்ளலார் திகழ்ந்திருக்கிறார் என்பதை நாம் உறுதியிட்டு சொல்ல முடியும். வள்ளலாரினுடைய செயல்பாடுகளில் மிக முக்கியமானது என்று சொன்னால் 1872ஆம் ஆண்டு அவர் வடலூரில் உருவாக்கிய ஞான சபைதான். உருவ வழிபாட்டை மறுத்து ஜோதி வழிபாட்டை அறிமுகம் செய்தார் வள்ளலார்.
இங்கு கடவுளை வழிபட மனிதன் நினைத்தால் நேரடியாக சென்று வழிபட முடியும். இங்கே புரோகிதர்கள் கிடையாது. சாமிக்கும் ஆசாமிக்கும் இடையில் இடைத்தரகராக பிராமணர்கள் யாரும் இல்லை. என்றால் புரோகிதர் என்பவர் ஒருவர் வந்துவிட்டால் அங்கே ஜாதி இயல்பாக வந்துவிடும் என்ற எச்சரிக்கையில் தான் அங்கே புரோகிதர் யாரும் இல்லாமலேயே கடவுளை மனிதன் நேரடியாக வழிபடக்கூடிய ஒரு முறையை புகுத்தினார் வள்ளலார் அவர்கள். 1873ஆம் ஆண்டு தான் தங்கியிருந்த சித்தி வளாகத்தில் சன்மார்க்க சங்கத்தினுடைய கொடியாக மஞ்சள் வெள்ளை கொடியை அறிமுகம் செய்தார் வள்ளலார். இறுதியில் 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி சித்தி வளாகத்தில் இருந்த ஓர் அறைக்குள் சென்று தன்னைத்தானே அடைத்துக் கொண்ட வள்ளலார் அவர்கள் இறுதி வரை வெளியவே வரவில்லை என்பது முக்கியமான விஷயம். இது குறித்து அவருடைய தொண்டர்களிடம் கேட்டபோது அறையை திறக்கக்கூடாது என்பது வள்ளலாரின் ஆணை என்று பதில் உரைத்தார்கள். இந்த நிகழ்வு அந்த வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்கியதால் வேறு வழி இல்லாமல் 3 மாத காலத்திற்கு பின்பு அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டராக இருந்த JH Costin மற்றும் வருவாய்த்துறையினுடைய உறுப்பினராக இருந்த ஜார்ஜ் பான்பாரி ஆகியோருடைய முன்னிலையில் வள்ளலார் இருந்ததாக சொல்லப்பட்ட அறை திறக்கப்பட்டது. ஆனால் அந்த அறையில் வள்ளலார் இருந்ததற்கான எந்தவித அடையாளமும் இல்லை என்பது அப்போதுதான் எல்லோருக்கும் தெரிய வந்தது. அவருடைய இறப்பு குறித்து பல்வேறு வழக்காறுகள் அந்த வட்டாரத்தில் இன்றைக்கும் இருந்து வருகிறது. தமிழ் சமூகத்தில் தன்னுடைய சமூக சீர்திருத்த கருத்துக்களை முன்வைத்தது மட்டுமல்லாமல் அன்றைக்கு இருந்த ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு எதிராகவும் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டவர் தான் நம்முடைய அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள். கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக, அருளயந்த நன்மாக்கார் ஆள்க என்கிற வரிகளை ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு எதிராக முன்வைத்தார் மிக தைரியமாக வள்ளலார். இன்றைக்கும் இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் இந்தியாவிற்கு பொருத்தமானதான் இருக்கிறது என்பதை நம்மால் நினைத்து பார்க்க முடிகிறது. சமூக சீர்திருத்தவாதியாக, சனாதன எதிர்ப்பு போராளியாக இருந்த வள்ளலாரை தற்கால சமூகம் இந்து சமயத்தினுடைய ஒரு தலைவராக மாற்றி இருப்பது என்பது மிகப்பெரிய அவலம். சாதிக்கு எதிராக, சனாதனத்திற்கு எதிராக நின்ற வள்ளலார் வழி நின்று மனிதநேயம் காப்போம் என்ற உறுதிமொழியோடு சாதி சமய மூடநம்பிக்கைக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை வலுவாக முன்வைத்த வள்ளலார் வழி நடப்போம், வாழ்ந்து காட்டுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வள்ளலாருடைய சமகாலத்தில் வாழ்ந்த மயூரம் வேதநாயகம் பிள்ளையினுடைய சமூக சீர்திருத்த பணிகள் குறித்து விரிவாக காண்போம். கல்லோடையோடு இணைந்திருங்கள். நீங்கள் அறிந்த சரித்திரத்தின் எழுதப்படாத பக்கங்களை அறிந்து கொள்வதற்காக. நன்றி, வணக்கம்.